எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ I T K two point two வந்து நம்ம எல்லாருமே வந்து attenence போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா, ஐடிகே எடுக்காதவங்களுக்கு வந்து எந்த விதமான ஆப் new update டும் வராது. ஸோ ஐடிகே டூ பாயிண்ட் டூவில் செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிங்க் கலரில் வருகை பதிவேடும் மாணவர் சேர்க்கையும் பிங்க் கலரில் இருக்கும். இது வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓ எடுத்து இப்போது attenence போடுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாறுதல்கள் மூலியமாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ I T K two point O class எடுக்கவே முடியுது. ஸோ இதுவெல்லாம் ஓகே. நம்ம வந்து என்ன பண்ணோம், எம்இஎஸில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு சிலர்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, ப்ரைவேட் ஸ்கூல்லையும் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கீங்க. ஏன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரைவேட் ஸ்கூல்லையும் ஆட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் சொன்னாங்க. ஸோ ப்ரைவேட் ஸ்கூல்லையும் ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடிகேல சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் நல்லா இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நீங்கள் வந்து இந்த attenence விஷயத்தில் வந்து தப்பு பண்ணி வச்சுருக்கீங்க. என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து எஸ்சி எஸ்டிக்கு மட்டுமான ஒரு I T K two point O class இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா, ப்ரைவேட் ஸ்கூல் பசங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணவே கூடாது. இந்த தப்பை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் டெலீட் பண்ணிவிடுங்க ஆப்ஷன் இருந்தால். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, இது முழுக்க முழுக்க வந்து எஸ்டி எஸ்சிக்குன்றதால இப்போ ப்ரைவேட் ஸ்கூல் வந்து கண்டிப்பாக இது வந்து பயனடைய முடியாது. ஸோ வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு வந்து எஸ்டி எஸ்சி பீப்புளை வந்து, அதாவது ஸ்டூடெண்ட்ஸை வந்து கரெக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய கிளாஸஸ்லாம் இருக்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா, இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஸ்டேட்லேருந்து ஒரு லிஸ்ட்டு வந்திருக்கு. எல்லா டிஸ்ட்ரிக்கும் கோஆர்டினேட்டர் கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூல் பசங்களை மேப்பிங் பண்ணி வச்சுருந்தது உங்களுடைய சென்டர் பர்சன்டேஜ் வந்து காமிக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, இந்த சென்டர் பர்சன்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா full and full S C S T தான் இருக்கணும். ஸோ வந்து இப்போது ப்ரைவேட் ஸ்கூல் பசங்க காமிச்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி சென்டருடைய வேல்யூவேஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இதை வந்து கவனமாக நீங்கள் எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தாலோ இல்லை நீங்கள் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக இதை வந்து கிளியர் பண்ணிவிடுங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போது சென்டர்ஸே வந்து குறைஞ்ச பீப்புளுக்கு மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வாய்ப்பை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா அடுத்தடுத்து எந்த ஒரு வாய்ப்பு வந்தாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இருக்கிற பழைய ஐடிகே குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ வந்து இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, வாய்ப்புகள் நம்மளுக்கு வர்றதே ரொம்ப ரொம்ப கம்மியான விஷயம். ஸோ வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓ நம்மளுக்கு கிடச்சிருக்குதுனாவே அது பெரிய விஷயம். ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக கரெக்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதை வந்து நீங்கள் எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா I T K two point O இப்போ class எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டே வந்து புக்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சார்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து குழந்தைகளை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நான் வாங்கிட்டு வந்து க குழந்தைங்கிட்ட கொடுத்த உடனே எல்லாருமே ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து அழகாக அவங்க இன்ட்ரெஸ்ட்டோடு படித்தாங்க. ஸோ வந்து இந்த சார்ட்டுக்கான நம்ம எல்லாமே கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு முக்கியமான விஷயமே பிள்ளைகளுக்காக தான். அந்த பிள்ளைகள் வந்து அதை உற்சாகமாக படிக்கும்போது அவங்க கொடுத்ததுக்கான நோக்கமே வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லாவே இருந்தது சார்ட் ஒர்க்லாம். நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வாங்கிட்டீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக தினமும் attenence வந்து போடுங்க. ஸோ attenence ப்ராப்ளம் வந்து முன்னாடி இருந்தது, இப்போ யாருக்கும் வந்து attenence ப்ராப்ளம் இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து attenence போட மட்டும் நீங்கள் மறக்காதீங்க. ஏன்னா வந்து எப்படி வந்து இருக்கிறவங்கள கம்மி பண்ணலான்னு தான் நினச்சிட்ருக்காங்களே தவிர அதிகம் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கல. ஸோ நம்ம எந்த விஷயத்துலையும் மாட்டாமல் நம்ம வந்து நம்மளை வந்து தற்காத்துக்கணும். ஸோ அதனால் attenence வந்து தினமும் மறக்காமல் போட்டுருங்க. அதே மாதிரி எஸ்டி எஸ்சி பிள்ளைகளாக இருக்காங்களான்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு எனக்கு தெரிஞ்சு ஸ்கூலில் எடுக்கிறது நல்லா. ஏன்னா வந்து வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க ஒவ்வொரு கேஸ்ட்டில் இருப்பாங்க. ஸோ வந்து ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏ எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் எடுக்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு பெட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூலில் நீங்கள் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் எடுத்தாலே போதும். ஸோ வந்து அந்த மாதிரி நீங்கள் ஃபோர் டு ஃபைவ் அப்படி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்போ தான் எந்த அளவுக்கும் பிரச்சனை வராமல் இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.